இருபத்தி நாலாம் ஆண்டு மெல்ல மெல்ல ஏதோ கிராமங்களை கொடி கட்டி ஆரவாரங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது பகுதியை மேம்பட வேண்டும் வளர்ச்சி அடைய வேண்டும் கிராமங்கள் ஒழிக்க வேண்டும் பொருளாதாரத்தை வைத்து கொண்டோம் ஒரு சமூக மாற்றத்தின் இடுப்பாக இருப்பது கல்வி இந்த பொருளாதார பற்றி கல்வியை மிக மோசமாக பாதிக்கிறது அந்த அடிப்படையில் எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக வளர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பில் ஒரு சமூக இயக்கமாக நம்ம மக்கள் கட்சி என்ற அடிப்படையாக தலைவரின் அடிப்படையில் செயலாற்றுகிறோம் கொண்டையங்கனி மக்கள் விரும்பினாலும் விரும்பாவட்டாலும் எங்களுக்கு என்றொரு பார்வை இருக்கிறது நாங்கள் மக்களுக்காக பொறுப்பாக அதிலும் மக்களுக்காக போராடினோம் போராட்டத்தின்பால் ஈர்க்கப்பட்டதாக தலைவராக வந்தோம் தலைவராக இருக்கக்கூடாது கிழக்கை தனியான எழுச்சி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடாது என்னை அழிக்க நேற்று அடைத்தாலும் மக்கள் என்னை விடவில்லை என்னை சிறையில் இருந்து பாலம் உறுப்பினாக மீட்டெடுத்தார்கள் நான் பெரும் வேட்கையோடு பெரும் கனவோடு மிகப்பெரிய தேத விஞ்ஞாபனத்தோடு வெளியே வந்தாலும் அதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவிலே நாடும் பொருளாதாரமும் இருக்கவில்லை என்பதுதான் கவலை தரப்பட்ட அந்த பணியை கிராமிய வீதி அபிவிருத்தி அமைச்சர் பொழுது என்ன அப்ப அதுக்கு இருக்கு கேட்டாங்க ஆனால் இப்பொழுது எனக்கு முன்னர் பேசிய தம்பி சொன்னார் எங்க பார்த்தாலும் எத்தனையோ விதமான வீதிகள் போட்டுக்கொண்டிருக்கிறோம் அந்த வீதி திட்டங்களிலே கணிசமானவை மற்றங்களை மாவட்டத்தில் அதிகமாக வந்திருக்கிறது நான் நம்புகிறேன் இப்பொழுதுல தேர்தல் வருகிற பொழுது நான் உங்களுக்கு திரையிட்டு காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது எத்தனை கோடி ரூபாவுக்கும் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அதிகப்படுத்தி இருக்கிறோம் வருடம் பூர்த்தி அவருக்கு முன்னே கொண்டாங்கணிக்கு கூட இரண்டு கிலோமீட்டர் காபத் சொல்லப்பட்டது போல பலவு வந்து பல விஷயங்களுக்கு செய்து கொடுப்பேன் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் ஆக மொத்தத்திலே ஒரு அரசியல் இயக்கமாக கஷ்ட ஏமாத்து அரசியலை தாண்டி திட்டமிட்டு செயல்படுகிற ஒரு அரசியல் இயக்கத்தை வழிநடத்துகிற அடிப்படையிலே என்னதான் விமர்சனம் வந்தாலும் போலியான அல்லது பொய்க்காரர்கள் வந்து மீண்டும் மீண்டும் இளைஞர்களை உசுப்பேற்றினாலும் கூட சரியான பாதையிலே எங்களுடைய படகை நாங்கள் செலுத்துவோம் கிழக்கின் தனித்துவத்தை காப்போம் கிழக்கை நிச்சயமாக கிழக்காக மீட்டு அடுத்த சங்கதிக்கு கொடுத்து தான் எங்களுடைய பயணம் ஓயும் என்பதை இந்த இடத்திலே உறுதியாக கூறிக்கொள்ளும் கழகம் பல ஆர்வத்தோடு என்னை அழைத்தது பல கவலைகளையும் சொன்னார்கள் நான் சொன்னேன் நாடு இப்பொழுதுதான் மெல்ல மெல்ல ஒரு நல்ல வெளிச்சமான திசையில் சென்று கொண்டிருக்கிறது ஒரு பாராளுப்பினாக வந்து பொருட்படுத்த ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டை ஒரு நல்ல திசைக்கு எடுத்துச் செல்கிறார் இந்த திசை இன்னமும் நீடிக்குமாக இருந்தால் நிச்சயமாக பலருக்கு வேலை வாய்ப்பு அனைத்து கிராமிய வீதிகளையும் பூர்த்தி செய்து ஒரு சிறந்த உறுதியான மாவட்டமாகவும் அதிலே கல்குளா தொகுதியிலே வறுமையை ஒழித்து வேலைவாய்ப்பை பெருக்கிற ஒரு பொறுப்பை நான் நிறைவேற்றி கொடுப்பேன் அதற்கு தொடர்ந்தும் நீங்கள் வந்தவருடைய கதைகள் போனருடைய கதைகள் எல்லாம் தூக்கறிந்து விட்டு ஒன்றுபட்டு கொண்டையாங்கனி மக்கள் நிச்சயமாக என்னோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் எங்கிருந்தோ வந்தால் மரத்தனுடைய கதைகளுக்கு எடுத்து செல்லாமல் ஆறு உறுதியானவர்கள்

கட்சி அலுவலகத்துக்கு சென்று அவர் எங்களுடைய வேண்டுதல்களை மிக அன்பாக ஏற்றுக் கொண்டார் உண்மையாகவே நாங்கள் அதிலே பெரும் மகிழ்ச்சி அடைந்தோம் நாங்கள் குறிப்பிட்டோம் எங்களுடைய கிராமத்திற்கு நீங்கள் பல்வேறுபட்ட கிராமங்களுக்கு உங்களுடைய அபிவிருத்தி பணிகளை செய்து கொண்டு வருகின்றீர்கள் எங்களுடைய கிராமத்திற்கும் நீங்கள் இந்த அபிவிருத்தி பணிகள் எல்லாம் செவ்வனே செய்திருக்கின்றீர்கள் அதில் எந்த விதமான குறையும் இல்லை இருந்தாலும் எங்களையும் கொஞ்சம் கண்திறந்து பாருங்களேன் என்று சொல்லி கேட்டபொழுதும் உடனடியாக எங்களுடைய கிராமத்திற்கு இரண்டு கிலோமீட்டர் காபி பீதியை போட்டு தருவதாக நாங்கள் சந்தித்து வந்ததற்கு ஒரு வாரத்துக்கு பின்னர் தொலைபேசி ஊடாக எங்களுடைய கட்சி தொண்டர் முகிலன் ஊடாக அறிவித்திருந்தார் அதை நாங்கள் பெருமிதம் அடைகின்றோம் எங்களுடைய கிராமத்தினுடைய எல்லையிலே ஒரு வரவேற்பு கோபுரத்தை அமைப்பதற்காக எங்களுடைய கௌரவ உண்மையிலே அவர் எங்களுடைய கோரிக்கைகளை என கோரியிருந்தார் அந்த வகையிலே அதற்குரிய எஸ்டிமேட்டை நாங்கள் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் உண்மையிலே கிராம மக்கள் நீங்கள் அவரை சாதாரணமாக இடைபோட்டு விட வேண்டாம் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய்க்குரிய எஸ்டிமேட்டை நாங்கள் அவருக்கு வழங்கியிருந்தோம் உண்மையிலே இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதன் அறவாசி அதாவது பனிரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தினை எங்களுடைய இந்த கிராமத்திற்காக வழங்கி அந்த அதற்குரிய அந்த வரவேற்பு கோபுரத்துக்குரிய அடிக்கல் இதனை அவருடைய கரங்களினாலே மிக விரைவாக நடுவதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றார் அந்த சம்பவம் அந்த அந்த நிகழ்வு அந்த புண்ணியகரமான நிகழ்வு ஒரு சில வாரங்களிலே நடைபெறும் என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை இந்த இடத்திலே எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு முன்பதாக தெரிவித்துக் கொள்கின்றேன் கோபுரத்தை காபேற்றிட்டு அதனை மிக செவ்வனே நிறைவேற்றி தருவதாக எங்களிடத்திலே வாக்குறுதி அளித்திருக்கின்றார் இதெல்லாம் நாங்கள் கேட்பதற்கு முன்பதாகவே அவர் தன்னுடைய அந்த பட்ஜெட்லேயே தன்னுடைய அந்த நிகழ்ச்சி திட்டத்திலே ஒழுங்குபடுத்தியிருக்கார் என்றால் அவருடைய அரசியல் செயல்பாடுகளை பாருங்கள் மக்களோடு எவ்வாறு அவர் மிக ஐக்கியமாக இருந்து தன்னுடைய அந்த அரசியல் பணிகளை செய்வது மட்டுமல்ல அபிவிருத்தியை நோக்கி மக்களை ஈர்த்து செல்கின்ற ஒரு பண்பு எங்களுடைய இந்த கிழக்கின் வேந்தன் அவர்களிடம் இருக்கின்றது உண்மையிலே மக்கள் இப்போது எதிர்பார்ப்பது எல்லாம் அபிவிருத்தி தங்களுடைய தங்களுடைய கிராமம் கல்வியிலே முன்னேற வேண்டும் முதற்கட்டமாக கல்வியிலே முன்னேற வேண்டும் கல்வி குவத்துழைப்பு வழங்க வேண்டும் அதே போன்று எங்களுடைய சமூகம் பொருளாதாரத்திலே நிற்க வேண்டும் அடுத்த கட்டம் அபிவிருத்தியை நோக்கிய சமூகம் செல்ல வேண்டும் அதுதான் அவருடைய இலக்கு அந்த இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே வீரன் அவர்தான் அவருக்கு எங்கு சென்றாலும் இப்போது அவர் தான் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றார் யாரிடம் கேருங்கள் எங்களுடைய அண்ணன்தான் நாங்கள் கூப்பிட வேண்டும் இந்த நிகழ்விற்கு அந்த அளவிற்கு ஒவ்வொரு மக்கள் மத்தியிலும் ஒவ்வொரு இளைஞர்கள் மத்தியிலும் இடம் பிடித்திருக்கின்ற நாங்கள் மிக விரைவாக சமூக அழைத்திருக்கின்றோம் என்ற லாபத்தை நாங்கள் அவருக்கு சூட்ட இருக்கின்றோம் நீங்கள் இதையெல்லாம் உள்ளார்ந்த ரீதியாக நாங்கள் பேசுகின்றோம் உண்மையிலே உள்ளார்ந்த ரீதியாக எங்களுடைய மன கிடக்கைகளை நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம் அவருடைய சேவை அவருடைய அரசியல் பணி மேல்மேலும் தொடர வேண்டும் அவருடைய அரசியல் பணிக்காக நாங்கள் இளைஞர்களாகி நாங்கள் ஹைகோர்ட்டு அவரை எமது பிரதேசத்திலே ஒரு நீண்ட ஒரு அரசியல் பணியிலே ஈடுபடுவதற்காக நாங்கள் அமர்த்த வேண்டும் அதற்காக நாங்கள் அயராது உழைப்போம் என கேட்டு